அதாவது three D imaging technology, operation தியேட்டரில் யூஸ் பண்ணுற இமேஜிங் டெக்னாலஜி, அந்த எக்யூப்மெண்ட்டை சென்னையில் முதல் முறையாக நம்ம காவேரி மருத்துவமனையில் ஆரம்பிச்சிருக்கோம். இது எதுக்குன்னா மெயினாக brain surgery, spine surgery and orthopaedic சர்ஜரிக்கு use பண்ணுறது. பிரைன் அண்ட் ஸ்பைனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மில்லிமீட்டர் நுணுக்கம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா closer to the blood vessels and nerves இருக்கிறதுனால இந்த டெக்னாலஜி மூலமாக பேஷண்ட்டோட கிளினிக்கல் அவுட்கம் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆக போகுது. அண்ட் ஆல்சோ டாக்டர்ஸ் அண்ட் அவங்களோட சேஃப்டியும் இம்ப்ரூவ் ஆகும். இது இந்த சி ஓஆர்ம் டெக்னாலஜிங்கிறது சென்னையில் முதன்முறையாக காவேரி மருத்துவமனை குழுமத்தில் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம்.
டாக்டர், இந்த பிரெயின்ல வந்து லிஸ்டீரியா பாக்டீரியா அது மாதிரிலாம் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்போது சர்ஜரி பண்ண முடியாத ஒரு நிலைமை இருக்கும் இல்லையா? அதுல இந்த டெக்னாலஜி மூலமா பண்ண முடியுமா?
எ- எ- எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் எதுனாலுமே வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி வச்சு ஆப்ரேஷன் பண்ணலாம். ஸோ இது சர்ஜரிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கருவி. ஸோ அதனால் எந்த ஒரு சர்ஜரியுமே வந்து ஒரு நுணுக்கமாக பண்ண முடியும்.
இந்த இந்த இன்ஸ்ட்ருமெண்டால
இது இந்த இதில் ஏஜ் லிமிட்லாம் எதுவுமே கிடையாது. இது கொ- சின்ன கொ- குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆப்ரேட் பண்ணலாம்.
இந்த ஆப்ஷனோட காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுமா சார்?
ஆம், இந்த எக்யூப்மெண்ட்டோட காஸ்ட் வந்து பல கோடி ரூபா, சரிங்களா?
ஆ,
ஸோ அதனால் அது வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் க்ரோர்ஸ் மேலே அந்த இதோட காஸ்ட்டு.
இல்லை, பேஷண்ட் வந்து காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும் எப்படி?
பேஷண்ட்டுக்கு வந்து இது வந்து டைரெக்டாக அந்த காஸ்ட் போகாது. ஸோ அது பேஷண்ட் வந்து எந்த- அந்தந்த பேஷண்ட்ஸ்க்கு என்ன கேட்டகரியில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணுவோம். பட் இது வந்து சார்ஜ் வந்து எக்யூப்மெண்ட்னால நம்ம சார்ஜ் பண்ண போகிறது இல்லை. ஸோ எந்த பேஷண்ட்டுக்கு இந்த ஆப்ரேஷன் தேவையோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுவோம். எல்லாருக்குமே இந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏன்னா இந்த எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட் இல்லைன்னா நம்ம சிஆர்ம்னு ரெகுலராக யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் உங்களுக்கு ரேடியேஷன், அதனால் ஒரு ஆப்ரேஷனோட டைமும் ப்ரொலாங் ஆகும், பேஷண்ட்டோட ரிகவரியும் ஜாஸ்தியாகும். ஆனால் இந்த இமேஜிங் டெக்னாலஜி என்னென்னா உங்களுக்கு வந்து பேஷண்ட்டோட ஆப்ரேஷன் தியேட்டரோட டைமும் கம்மியாகும். அதனால் குயிக்காக வீட்டுக்கு போயிடலாம். இன்ஃபேக்ட் வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். இதனால் வந்து ஒரு மருத்துவத்தோட ஒரு பிரைன் அண்ட் ஸ்பைன் சர்ஜரியோட காஸ்ட் கம்மியாகுமே உள்ள ஜாஸ்தி ஆகாது.
So tuberculosis in spine tuberculosis in spine is increasing இல்லையா? ஸோ இந்த சர்ஜரி மூலமா மெடிசன் இல்லாம சர்ஜரி மட்டும் பண்ண முடியுமா? டியூபர்குலோசிஸ் ஸ்பைன்.
டியூபர்குலோசிஸ் வந்து ஒரு மருத்துவ வியாதி. அதாவது அது வந்து மெடிசன்லேயே க்யூர் பண்ணலாம். பட் சர்ஜரி தேவைப்படக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு இந்த கருவி மூலிமா ரொம்ப நல்லா பண்ணலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பண்ணலாம் இந்த ஆப்ரேஷன்.
இப்போ வந்து எல்லா பேஷண்ட்டும் இந்த இந்த மொழி தான் பண்ண போறீங்களா, இல்லை வேற?
இல்லை, ஸோ சார் சொன்ன மாதிரி எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் இந்த கருவி தேவைப்படாது. ஸோ எந்தெந்த பேஷண்ட்ஸ்க்கு அது தேவையோ அந்த பேஷண்ட்ஸ் மட்டும்தான் அந்த கருவி யூஸ் பண்ணுவோம்.
ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியின் ஒரு தான் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா இல்லை எப்படி?
கண்டிப்பாக. ஸோ இதில் வந்து ஏஐ எக்யூப்மெண்ட் பொருத்தி இருக்குது. ஸோ இதனால் வந்து நம்ம டேட்டாவெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை வந்து எப்படி வந்து பிளான் பண்ணலாம், அடுத்த பேஷண்ட்க்கு எப்படி பண்ணலாம், இந்த பேஷண்ட் எது ப்ராப்ளம் எல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த ஏஐ கருவி மூலியமாக அதை வந்து ரோபாட்டிக்கும் சேர்த்து அதை சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணலாம்.
இந்த டெக்னாலஜி மட்டும் இல்லை, அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுற எக்ஸ்பர்டீஸ் இப்போ வந்து டாக்டர் பாலமுரளி, டாக்டர் ரங்கநாதன் ஜோதி, டாக்டர் ஸ்ரீதர், அந்த மாதிரி neuro surgery and spine surgery எக்ஸ்பர்ட்ஸும் அதை ட்ரெயின்ட் எக்ஸ்பர்ட்ஸும் இருக்கிறனால தான் பேஷண்ட்டோட ரிசல்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்.
சார், இஸ்ரோ தலைவருக்கு ஒரு கேள்வி. இப்போ மூளைக்கும் முதுகெலும்புக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துறீங்க. அதே போல இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கும் மருத்துவத்துறைக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துறீங்க. அதே போல இப்போ இந்த காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட த- தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இஸ்ரோ என்ன விதமான நடவடிக்கை எடுக்கும்?
சரி, இந்திய விண்வெளித்துறைக்குள்ள இப்போ இது பார்த்திங்கன்னா நிறையா இது உண்டு. ஒன்று வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டு வர்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா சேஃப்டி செக்யூரிட்டி ஆஃப் the இந்தியர்களுக்குள்ள safety செக்யூரிட்டிக்கு உள்ள தேவையானதெல்லாம் செய்கிறதுக்கு. பட் இந்த ஏரியாவில் நிறையா ஒர்க் நடந்துட்டு
சார், ராணுவ பயன்பாட்டுக்கு தான் நம்ம அதிக
இல்ல, அதுல ஏதாவது இல்ல அதுல என்ன ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னா ஒரு பெரிய அளவுல ஒரு
இல்லை. அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய பார்டர் இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சீசோர் இருக்குது. அப்போ கடல்லேருந்து நிறைய பேர் எல்லாம் அங்கே வரலாம் கடல் மூலம். அதே மாதிரி பார்டர்ஸ் நிறையா இருக்குது. அப்போ இங்கெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சேவ் பண்ணணுன்னாக்கி நிறையா செயற்கைக்கோள்கள் வேணும். அதுக்காக தான் நம்ம ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரி வந்து ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஐம்பத்தஞ்சு சேட்டலைட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஐம்பத்தஞ்சு சேட்டலைட் மட்டும் போதாது. இந்த ஃபுல்லாக பார்டர்லாம் மானிட்டர் பண்ணணும், இந்த கடற்கரை ஓரம் எல்லாம் மானிட்டர் பண்ணால் நிறைய செயற்கைக்கோள் வேணும். அப்போ அதுக்காக தான் ஒரு வந்து ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம் பண்ணி கொண்டு வந்து ப்ரைவேட் ஆட்களும் மற்ற கம்பெனிஸ் யாருனாலும் செயற்கைக்கோள் செய்யலாம். நாங்கள் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி செய்ய போகிறோம். இப்போ ஐம்பத்தஞ்சு சேட்டலைட் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு வருஷத்தில் அதை நூற்றி ஐம்பது கிட்ட மாற்ற கூட்ட போகிறோம். இந்த மாதிரி நிறைய கூட்டினா தான் இந்த ஃபுல்லாக மானிட்டர் பண்ண முடியும்.
இல்ல சார், இப்போ தீவிரவாத தாக்குதலுக்கு உரிய விஷயங்கள் நம்ம சரி, இந்திய விண்வெளியில என்ன நடவடிக்கை நம்ம இனிஷியேட் பண்ணிருக்கோம்?
இல்லை, நான் அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ நீங்கள் வந்து இதை மானிட்டர் பண்ணி வச்சிங்களா, இப்போ ஆட்கள் மூவ்மெண்ட்டு இந்த மாதிரி தாக்குதல்லாம் இதை மானிட்டர் பண்ணாகி மானிட்டர் பண்ணி தீவிரவாதிகள் எங்கே இருக்காங்க இதெல்லாம் பார்க்கணுன்னாகி நிறைய செயற்கைக்கோள்கள் வேணும். இப்போ நம்மகிட்ட இருக்கிறத மட்டும் வச்சு பண்ண முடியாது, ஐம்பத்தஞ்சு மட்டும் வச்சு பண்ண முடியாது. ஸோ அதுக்குள்ளே இது இப்போ நிறையா இப்போ இந்தியர்களை சேஃப் ஆக்கணும்னா என்ன செய்யணும், நிறைய செயற்கைக்கோள்கள் வேணும்.
இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகளை நம்ம
த்ரூ ஸ்பேஸ்.
மருத்துவத்துறை சம்பந்தமான கேள்வி மட்டும் நம்ம பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஓஆம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் கேள்விகள் மட்டும் கேளுங்க.
ஓஆம் சம்பந்தமான, அதாவது பிரைன் அண்ட் ஸ்பைன் சர்ஜரி சம்பந்தமான இந்த டெக்னாலஜி இன்ட்ரடக்ஷன், அதை பற்றி கேள்விகளுக்கு நீங்கள் பேசலாம். Okay sir, thank you sir.
விண்வெளி விண்வெளி தொழில் கொள்கைக்கு தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்குது. இது எந்த அளவு பயனுள்ளதா இருக்கும்? வேலைவாய்ப்புகள் கூடும் தமிழகத்துல?
இது வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு திட்டம். இது ரொம்ப பயன்படும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
பல எதிர்ப்புகள் வருது சார், அதை பற்றி.
அது சரி, நீங்கள் வந்து இந்த எப்போ ஒரு டிஸ்கவரி புதுசாக வந்தாலும் ஒரு நல்ல நல்ல காரியம் நடந்தாலும் நிறைய பேர் எதிர்ப்பாங்க. அது எதுக்குது அப்படி எதுக்குறது பார்த்தீங்கன்னா சில டைமில் அது அதனால் ரொம்ப நம் ரொம்ப பயன்கள் வருதுன்னே அர்த்தம். இது வந்து ஒரு நல்ல திட்டம், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
Sure sir, welcome.
Thank you thank you thank you.
Okay sir, thank you thank you so much sir, thank you.
So send.